Hello friends, welcome to Banana Treez channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோன்னா kollu cutney. தேவையான பொருட்கள் என்னென்னா kollu அரை கப்பு, கருவேப்பிலை ஒரு 3 கொத்து, தேங்காய் 2 பீஸு, மிளகாய் ஒரு 4 மிளகாய், புளி அரை எலுமிச்சை அளவு, பூண்டு ஒரு 6 பல், ஜீரகம் அரை ஸ்பூனு, உப்பு வந்து தேவையான அளவு. ஃபஸ்ட்டு வந்து வாணலியில் வந்து kollu நல்லா வறுத்துக்கணும். வறுத்துட்டு கருவேப்பிலை பச்சையாக இருந்தால் கருவேப்பிலையும் வறுத்துக்கணும். கொஞ்சம் அந்த காஞ்ச கிறிஸ்பியாக வர வரைக்கும் வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் வறுத்துட்டு மிளகாயும் கொஞ்சம் ஹீட் பண்ணிக்கலாம் அதிலேயே போட்டுட்டு. அப்புறம் அதில் ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன் போடணும். அதுக்கப்புறம் வந்து எல்லாத்தையும் இப்போ வறுத்து வச்சது ப்ளஸ்ஸு நம்ம எடுத்து வச்சுக்கிறது எல்லாத்தையும் சேர்த்தி அரைச்சா kollu cutney ரெடி. இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபி வேணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.